Hi friends, welcome to my channel.
சொல்லியும் நான் கேட்காம போனேன்னா அவர் என் மேல கோவப்படுவாரு.
இங்க ஒரு ஃபங்க்ஷன் நடந்து அதுக்கு நீங்க முத்துவ போக வேண்டாம், உங்க பிரதரோட பர்த்டேக்கு நீங்க போக கூடாதுன்னு முத்து எப்படி சொல்லலாம்? கனெக்ஷனே கட் ஆயிடும். நீங்க போயிட்டு வாங்க.
சவாரிக்கு போயிருக்காரு.
எப்ப வருவாரு?
ம். இல்ல, அவர் பேச்ச மீறி போற மாதிரி.
இப்ப நீங்க போகலனா உங்க
முத்து போகாதன்னு சொன்னா இவ பாட்டுக்கு
தெரியல. கண்டிப்பா அந்த ஆள் தான் போக வேணாம்னு சொல்லியிருப்பாரு.
அப்படி எது?
அதான் அக்காவையும் போக வேணாம்னு சொல்லியிருப்பாரு. ம்ஹும்.
அக்கா வருவாளா?
எனக்கும் அதாண்டி யோசனையா இருக்கு. இவன் வேற.
அக்கா
அக்கா வாக்கா.
வராம இருப்பேன்.
எனக்கு தெரியும்க்கா, நீ எனக்காக வரு.
அப்புறம் என்னமா, எல்லாத்தையும் ஆரம்பிச்சிடலாம்.
ஆரம்பிச்சிடலாம், எடுத்து வைங்க. நீ போ, நாங்க பாத்துக்கிறோம். தீப்பெட்டி கொடுங்க. ஏன் ஒரு மாதிரி இருக்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. அம்மா, எனக்கு வீட்ல நிறைய வேலை இருக்கு, நான் போகணும். ஆரம்பி. பிறந்த நாள் நல்லபடியா நடக்கணும். நீ அடுப்பு பத்த வைப்போ.
மீனா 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 ஓ, மீனா.
ஏய், நீ வாட்டர் டேங்க் மேல ஏறி நின்னு கத்துனாலும் அவ அப்படிதானே?
பூ குடுக்கறக்கா எங்க போயிருப்பா?
எடுப்பா, அவ தம்பி பிறந்த நாள் கொண்டாடத்துக்குள்ள போயிருக்கு.
அதெல்லாம் அவங்க போயிருக்க மாட்டா. அவளை பத்தி ஏதாவது சொல்லணும் உங்களால?
டேய், உனக்கு தாண்டா அவளை பத்தி.
சும்மா ஏதாவது சொல்லிட்டு இருக்காங்க. என்ன, அவ போக மாட்டேன்னு என்கிட்ட சொல்லியிருக்கா.
டேய், அவ கோயிலுக்கு தாண்டா போயிருக்கா.
ஏன்?
அவ பூ குடுக்கல போலடா. ஓல என்கிட்ட போடாத. ஏதோ ஒருத்தி சொல்றதுல நம்பிக்கை இல்லைன்னா கோயில்ல போய் பாரு.
அதுதான்.
சரிக்கா, நீ வேணா பாரு.
ஆனா மார்க் என்ன விடலாம் அதிகமா எடுக்க மாட்டான்.
ஆ, பார்க்கலாம் பார்க்கலாம்.
சத்யா வா, உன் கையால ஊத்து.
அக்கா, உன் கையால நீயே ஊத்துக்கா.
டேய்.
ம்.
இந்தாங்க.
அம்மா, நான் கொஞ்ச நேரம் இருந்துட்டு கிளம்பிடுறேன்மா.
சரி, கோவப்படாத, எனக்கு புரியுது. கொஞ்ச நேரம் இருந்துட்டு கிள-
அக்கா, நான் தான் ஊத்திட்டேன்ல. என் பிறந்த நாள்.
என்ன சந்திராக்கா, ஒரு பொண்ண கல்யாணம் பண்ணி கொடுத்துட்ட, எல்லாம் கடவுள் புண்ணியம் தான்க்கா. இப்ப எல்லாம் நிறைய குடும்பத்துல.
என்ன மீனா?
அம்மா, எனக்கு டைம் ஆகுதுமா.
தம்பி.
என்ன சத்யா, கை சரி? ஆமா, முத்து வரலையா?
இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போ மீனா. நீயும் கூட வீட்டுக்கு எடுத்துட்டு போவல.
குடு.
நான் தான் சாமிக்கு கூழ் ஊத்துறீங்கல்ல, கம்மியா இருக்கு.
நீங்க வருவீங்கன்னு தான் மாப்பிள்ள எதிர்பார்த்துட்டு இருந்தோம்.
இல்ல, நான் கல்யாணம் பண்ண மீனான்னு ஒருத்தி இருக்கா. தம்பி பாசம் தான் பெருசா இருக்குல்ல. என் பேச்சை மீறி என் பொண்டாட்டி போக மாட்டான்னு சொன்னேன்.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. என்னங்க இப்படி பேசுறீங்க?
மாப்பிள்ள மாப்பிள்ள நான் வேணா மன்னிப்பு கேட்டுக்கிறேன் மாப்பிள்ள.
நில்லுங்க. வெளியே கிளம்பிட்டீங்களா? நல்ல அம்மா கோவில்ல கூழ் ஊத்துனாங்க.
அப்படியா? நல்ல
ஆ
கோவமா இருந்தா இப்ப இதுக்கெல்லாம் வர்றானே, சந்தோஷம். நல்லா இருக்குமா வீட்டில்?
கூழ்.
ஏன் நாங்க என்ன சொ- உன் வீட்டுல செஞ்சது நான் அதெல்லாம் சாப்பிட மாட்டேன், அதுல என்னத்தெல்லாம் சொன்னியே. வந்தா சரி, ஹ, எப்படி குடிச்ச? அவன் ஒரு முட்டா பைய. உன்னை என்ன தாண்டி தாண்டி பாண்டி ஆட்டம் ஆடுறேன்னு அவனுக்கு பாவம் குதிச்சுக்கிட்டே வந்து எங்க என் செல்ல பொண்டாட்டின்னு கேட்டுக்கிட்டு யாருன்னு அவனுக்கு தெரியாது பாரு. மாத்திக்கிட்டு இருக்கிறவல்ல நீ. என் மீனா அப்படியெல்லாம் என்ன மீறி போக அடிச்சான். ஏதோ உன் காதுல தாண்டா அவ பூ சுத்தி இருக்கா. கோவில போய் எல்லாம் தெரிஞ்சிருக்கும் அவனுக்கு.
ரொம்ப
இனிமே உன்னை முழுசா தெரிஞ்சுப்பான். நீ இந்த வீட்டுல இரு.
போயிட்டு வந்துட்டீங்களா?
ம்
வேலை. முத்து என்ன கோவப்பட்டாரா? சரி விடுங்க, நான் உள்ள போய் குடிச்சுக்கிறேன்.
தானே இருந்தீங்க, ஏன் குடிச்சிட்டு வந்தீங்க?
எனக்கு என்ன நம்ம
ஏங்க ஏங்க
என்கிட்டயம்மா காரெல்லாம் எனக்கு என்ன தெரியும்? ஆ,
அப்படியெல்லாம் எ
கற்றுக்கூடாதா? சரி சரி, தெரியாம தான் கேட்க அப்படின்னு ஏதாவது சொல்லியிருக்கேனா? ம், அண்ணா என்ன சொல்றது, நம்ம என்ன என்ன எந்த அளவுக்கு மதிக்க எனக்கு எவ்வளோ அசிங்கமாக போச்சு தெரியுமா உனக்கு? என்னை மீறி போக மாட்டேன் அப்படின்னு.
நல்லா இருந்துச்சு.
இவ்வளவு தெம்பும் இல்ல, நான் பண்ணது தப்புதான்.
அப்ப புருஷன் மேல இருந்த பாசம் இல்லையாம்மா? ஓ, உடனே இதை சொல்லிடுங்க. என்ன முன்னேறுது வெக்காம்ப சருதல.
அத்த, நீங்க நினைச்சதெல்லாம் நடந்துருச்சுல்ல?
ம், இருந்தாலும் பரவாயில்ல, அவனுக்கு இப்போ. ஆனா மறுபடியும் முருங்கை மரம் ஏறிட்டான். அதுவும் உன்.